தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான், புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான். மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான், புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
தஞ்சாவூர் என பெயர் வர மூன்று காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். 8ஆம் நூற்றாண்டில் தனஞ்சயன் எனும் அரசன் ஆண்டதால் அது மருவி தஞ்சை தஞ்சாவூர் எனவும், தன்செய் குளிர்ந்த நிலங்களையுடைய ஊர் எனதால் நிலத்தின் பெயரை கொண்டு தஞ்சாவூர் எனவும், மூன்றாவது காரணம் தஞ்சன் எனும் அரக்கன் மக்களை துன்புறுத்திய நேரத்தில் சிவன் வெகுண்டெழுந்து மக்களுக்கு தஞ்சம் கொடுத்த பூமிதான் தஞ்சாவூர் எனவும் ஒரு காரணங்கள் கூறப்படுகிறது. மாமன்னன் ராஜராஜ சோழன் தமிழுக்கு செய்த பெருமைகளை கேட்போம் வாருங்கள்.
புகழ் பரப்பும் தாயன வந்தாள், தமிழ் தாயன வந்தாள்.
மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும், மணிமுத்து மாலை 8 தொகையாகும், ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், திருக்குறளாகும்.
ராஜராஜ சோழன் இப்பெரிய கோயிலை கட்டும்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அனைத்து பொதுமக்களும் உள்ளோர்கள் அனைவரும் ஒரு பொன் தரவும் என. ஏன் என்று அவரது சகோதரி குந்தவை நாச்சியார் கேட்டிருக்கிறார். அனைத்து தரப்பினரும் இதில் பங்கு கொள்ள வேண்டும், அவர்களுக்கும் இதில் பங்கு வேண்டும், அவர்களும் பெருமைப்பட வேண்டும். இது ஒரு பொது சொத்து என உருவாக்கினார். அதுதான் இன்று நாம் கண்டு கொண்டிருக்கும் ராஜராஜரின் பெரிய கோயில். இன்னும் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளும் இது நிலைத்து நிற்கும். சோழனின் பெருமையை கூறுவோம், வணங்குவோம் அவரை, வாழ்வோம் அவர் வழியில்.
முத்தமிழை பயில் வித்தகர் நாவில் முழங்கிடு நாயகனே, மூவுலகும் புகழ் சோழபராந்தக வாழிய வாழியவே. மனத்தால் தனைத்தான் மதிப்பாய் நினைப்பார் தமக்கே விருப்பானவன், ஒரு கால் இனத்தால் வெறுப்பார் குடிக்கே நெருப்பானவன்.
ஏடு தந்தானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
நீ வாழ்க. நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க. நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க.
பெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் பின்னுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. பின்னுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க.